ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கு காப்பாற்றிருக்க முடியாது, வாங்கின பணம் கட்டியிருக்க முடியாது, கொடுத்த பணம் வாங்கியிருக்க முடியாது, வச்ச நகையை திருப்பி இருக்க முடியாது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு மறைமுகமாக ஒரு வைரஸ் மாதிரி நமக்கு வந்து பாதிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கணும். அப்படி இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்போ நவம்பர் 28 வரைக்கும் எந்த பாதிப்பும் உங்களுக்குள்ளார இருக்காது. இதுக்கு முன்னாடி சின்ன அடிபட்டது, காயமாகிறது, கட்டுக்கட்டி இருக்கிறதோ, நேரகால மூட்டு வலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இதுக்கு மேலே அது உங்களுக்கு சரி ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு கண்டகச்சனியில் கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலத்தில், ஒரு 5-6 மாதத்தில் ஏதோ ஒரு அடிபட்டிருக்கணும், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, ஏதோ ஒரு எலும்பு தேய்மானம், மாதவிடாய் பிரச்சனை, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்டிப்பாக குறிப்பாக பெண்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு மாறி போச்சு. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரம், அதாவதுன்றது 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்னைக்கு சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அதாவது கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. பொதுவாகவே பாருங்க, அந்த கன்னி ராசியில பிறந்தவங்கள நிறைய பேசுவீங்க, பேச்சாளர்களாக இருப்பீங்க, சிந்திப்பீங்க, நிறைய ஏதாவது ஒன்று பற்றி மைண்டில் உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம், இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆனால் அப்படியாப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி யாருன்னா புதன் பகவான். ஆனால் இந்த 12 ராசியில் 9 கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் ஆட்சி அடைஞ்சு தான் சொந்த வீட்டிலேயே உச்சமாகக்கூடிய ஒரே ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் மட்டும்தான். உங்கள் வீட்டில் மட்டும்தான் புதன் பகவான் ஆட்சியாகவும் இருப்பார், அதே சமயத்தில் உச்சத்துலேயும் இருப்பார். உச்சம்னா என்ன? அதிர்ஷ்டம். உச்சம் அப்படின்றது அதிர்ஷ்டம், நீச்சம் அப்படின்னா செயல் இழந்துட்டாரு, வேலை செய்ய மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்போ உச்சமடைஞ்சு ஆட்சியை உட்காந்துருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் 17 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தன் சொந்த ராசியிலே இருப்பார். அதாவது உங்கள் ராசியிலே 17 தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ தான் வீட்டுக்கு அதிபதி புதன் தான் வீட்டிலேயே உக்காந்து இருக்கக்கூடிய காலம் பார்த்தா அற்புதமான காலம் இந்த 17 தேதி வரைக்கும். அப்போ இந்த 17 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேக்சிமம் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது கண்டக சனி.
நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் கன்னி ராசிக்காரங்க கண்டக சனி நடக்குது, கவனமாக இருங்க, ஒரே வார்த்தை முடிச்சு போடுவாங்க. ஆனால் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டக சனியாக இருந்தாலும் இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அது ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். ஒரு கிரகம் வந்து நார்மலாக போயிட்டு இருக்குது அப்படின்னா இயல்பு நிலையில் இருந்தால் நல்லது கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா கெட்டது கொடுப்பார். கெட்டது கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா வக்கரம் ஆகும்போது நல்லது கொடுப்பார். அதாவது ஆப்போசிட்டாக கொடுப்பார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் இருந்து உங்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக கொடுத்து அந்த சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு போனதுனால நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலம். ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணுங்க. புதன் தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு, அதுவும் குறிப்பாக ஆட்சியாக இருக்கிறாரு, உச்சம் அடைஞ்சி. இது ஒரு சூப்பரான காலம் 17 தேதி வரைக்கும். 17 தேதிக்கு மேலே பாருங்க, அவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் ராசிக்கு ரெண்டாவது ராசி தனஸ்தானத்துக்கு போகிறாரு. தனஸ்தானத்துக்கு போகும்போது அப்போ 4 காசு நீங்கள் சம்பாதிக்கிறது வீடு வந்து சேரும். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கு காப்பாற்றிருக்க முடியாது, வாங்கின பணம் கட்டியிருக்க முடியாது, கொடுத்த பணம் வாங்கியிருக்க முடியாது, வச்ச நகையை திருப்பி இருக்க முடியாது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு மறைமுகமாக ஒரு வைரஸ் மாதிரி நமக்கு வந்து பாதிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கணும். அப்படி இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% உங்களுக்கு வந்து இந்த மாதம் முழுவதுமே நல்லா இருக்கு. ரெண்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. 17 தேதி வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருக்கிறார். 17 தேதிக்கு மேலே தனஸ்தானத்துக்கு போகிறாரு. கொடுத்த வாக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி அடுத்தது கண்டக சனியாக இருந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ நவம்பர் 28 வரைக்கும் எந்த பாதிப்பும் உங்களுக்குள்ளார இருக்காது. இதுக்கு முன்னாடி சின்ன அடிபட்டது, காயமாகிறது, கட்டுக்கட்டி இருக்கிறதோ, நேர கால மூட்டு வலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இதுக்கு மேலே அது உங்களுக்கு சரி ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு கண்டகச்சனியில் கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலத்தில், ஒரு 5-6 மாதத்தில் ஏதோ ஒரு அடிபட்டிருக்கணும், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, ஏதோ ஒரு எலும்பு தேய்மானம், மாதவிடாய் பிரச்சனை, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்டிப்பாக குறிப்பாக பெண்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு மாறி போச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அதே மாதிரி புதன் பகவான் 1ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு போகிறதும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு தான். அதே போல் பார்த்தா சுக்கிரன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன்னா யாரு? மனைவி. கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போகணும்.
இல்லை அப்படின்னா மனஸ்தாபங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பழமொழி சொல்லுவாங்க, ஆகாத பொண்டாட்டி கைப்பற்றாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நீ செய்யலையா செஞ்ச, பண்ணலையா பண்ணின, போகலையா போன, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் வந்து பார்த்தா சுக்கிர பகவான் அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12வது வீட்டில் இருக்கிறதுனால 23 தேதி வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் கண்டிப்பாக வரும். அது ஏதோ ஒரு சூழலில் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ளார அந்த மனஸ்தாபம் பெருசாகிறதுக்கு வாய்ப்புண்டு. கவனமாக இருக்கணும். 23 தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 2ல் இருக்கிறார். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கெல்லாம் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதம் நல்லாவே இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னா இந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி சகோதரன் சகோதரினால மறைமுகமான சப்போர்ட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க எப்படின்னா நமக்கு வந்து பூர்வீகம், நமக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நமக்கு எது வேண்டாம்னு தூக்கி போட்டுருந்துருக்கிறோமோ அது நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் உங்களுக்கு 2ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மறைமுகமான சப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் அப்படின்னு பார்த்தா கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு 10ல் இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். அதனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறீங்களா, அதே மாதிரி பார்த்துட்டுனா தனியாரில் ஒரு முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கிறீங்களா, கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம கீழே இருக்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 31ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா 31ஆம் தேதி வந்து பார்த்தா உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்தது அதிசாரமாகி அவர் வந்து கடகராசிக்கு வராரு. அப்போ கடகராசிக்கு வரும்போது 10ல் இருக்கிற குரு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. 26 நாள் அதிசாரமாகி கடகராசியில் இருப்பார். அடுத்தது 26 நாள் அவர் வந்து வக்கரத்தில் இருப்பார். அதனால் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். இப்போதைக்கு சொந்த வேலையில் செஞ்சாலும் சரி, அதாவது நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நம்மக்கிட்ட வேலை செய்கிற அந்த எம்ப்ளாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொடுத்து கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா அவங்க முதலாளி மாதிரி இருப்பாங்க, நான் முதலாளி தான் இன்றைக்கி லேபர் மாதிரி இருப்போம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான். முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு வந்து 10ல் இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் கவனம், ஃபோக்கஸ் கொஞ்சம் நல்லா வைங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கே உங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் 7ல் உட்காந்துருக்கிறாரு. அப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் உட்காரும்போது நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இதுக்காக வேண்டி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இதுக்காக வேண்டி கடல் கடந்து போய் இன்றைக்கி வரம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் ஜாதகத்தில் முதல்ல பாருங்கள். பொதுவான பலனில் இது துல்லியமாக வராது. இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்துரும் அப்படின்னு நான் சொன்னால் அப்போ எல்லா கன்னிராசிக்காரங்களுக்கும் இப்போ குழந்தை பிறக்குமா? இல்லை. அப்போ அது இண்டிவிஜுவலான ஒரு கேள்வி இல்லையா? அந்த இண்டிவிஜுவலான கேள்வி உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கா? 5ஆம் இடம் வந்து நல்லா இருந்து ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவோம், ஆனால் கொடுத்துருவான். அப்போ உங்களுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக வாரிசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கிறார். அப்போ சூரியன் புதனும் ஒன்றா இணைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்தா முழுக்க முழுக்க ஏதோ ஒரு வகையில் சில மாற்றங்கள் ஏற்படும். சூரியன் ஒரு வீட்டில் போய் உட்காந்துட்டாருன்னா அந்த வீட்டுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். மாத கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதாவது ஒரு நம்ம 29 நாள் நம்ம வேலைக்கு போகிறோம், நம்ம வீட்டில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த 30வது நாள் சம்பளம் வாங்கிட்டு வரோம். அன்னைக்கு நம்ம வீட்டில் கொஞ்சம் அனுசரிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த நாள் பார்த்தா நம்ம கமிட்மெண்ட், ஏன்னா நம்ம எல்லாமே சால்வ் பண்ணுறோம் இல்லையா? இஎம்ஐ கட்டுறோம், வாடகை கட்டுறோம், வட்டி கட்டுறோம், ரெண்டாவது நமக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கி போடுறோம். அப்போ நமக்கு தேவையான அந்த ஆடம்பர பொருட்கள் கொஞ்சம் வாங்கிக்கிறோம். அப்போ அந்த ஒரு நாள் அடுத்த நாள் இருந்து பார்த்தோன்னா மீண்டும் இயல்பு நிலைக்கே திரும்பிடுறோம். அப்படி பார்த்தா உங்களுக்கு சூரிய பகவான் வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். உங்களோட பட்ஜெட்டுக்கு மீறி நீங்கள் 2 ரூபாய் சம்பாரித்து அந்த 2 ரூபா வச்சு இன்னும் 2 ரூபா பெருக்கி 4 ரூபாய் ஆக்கி அது கொண்டு நீங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதாவது நமக்கு வந்து என்னென்னா முதல் படி ஏறுற வரைக்கும் தான் கஷ்டம். முதல் படி ஏறிட்டோம்னா அடுத்தடுத்த படி போகிறது ஈஸி தான். அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டக சனி இருந்தாலும் சனி பகவான் வக்ரத்தில் போயிருக்கிறதுனால ஒன்றும் பாதிப்பில்லை. அது போக சூரியன் அதாவது வந்து தன் சொந்த உங்கள் வீட்டில் உட்காந்து, புதன் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்து புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்குற காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு வெளிநாடு வெளிமாநில முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான தருணம். இப்போ நீங்கள் செய்துக்கிடலாம் 17 தேதிக்குள்ளார. ஏன்னா 17 தேதி வரைக்கும் தான் இந்த புதன் ஆதித்ய யோகம் இருக்கும். அதனால் நீங்கள் அதுக்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும். சரிங்களா?
சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.